ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது சிம்பிளாக பேட்டர்ன் ப்ளவுஸ் ஒன்று கட்டிங் பண்ணுறேன். இது வந்து பேட்ச் ஒர்க்கு தாங்க. பேட்ச் ஒர்க் பேட்டர்ன் ப்ளவுஸுங்க. டென் இன்ச்சஸ்க்கு பாட் நெக் வெட்டி எடுக்கிறோம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க அண்டு நிறைய கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த நெக்கு கட் பண்ண பீஸ் இருக்கு இல்லைங்களா, லைனிங் கிளாத்து, அந்த கிளாத்தவே ஒரு கேன்வாஸ் எடுத்துட்டு ரெண்டாக மடிச்சுக்கிட்டு அந்த கட் பண்ண பீஸை மேலே வச்சுட்டு ஒரு ஹாஃப் இன்ச் ஸ்டிச் பண்ணுறக்கு வேண்டி விட்டுட்டு அவுட்லைன் மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு லோட்டஸ் ஷேப்பில் அந்த பெட்டல் வர்றதுக்கு வேண்டி அதை லைட்டாக கர்வ் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க. எந்த பீஸில் நீங்கள் அந்த பேட்ச் பண்ண போகிறீங்களோ அந்த பீஸில் ராங் சைடில் வந்து இந்த கேன்வாஸை ஃபிக்ஸ் பண்ணி அயன் பண்ணிடுங்க. அயன் பண்ணிவிட்டு அதே கிளாத்தை மேலே ரைட் சைடு வச்சு அப்படியே ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு அப்படியே திருப்பிடுங்க. திருப்பினதுக்கப்புறம் நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாட் நெக்கில் வச்சு செட் பண்ணுங்க. செட் பண்ணிவிட்டு சென்டரில் ரெண்டு கேப் இருக்குது. அந்த கேப்பில் வந்துட்டு நான் ஒரு சின்ன பட்டையாக ஃபினிஷிங்காக மடித்து எடுத்து திருப்பி வச்சுருக்கேன். அது ரெண்டையும் வச்சுக்கிட்டு அதில் ஊசி நூல் வச்சு சின்னதாக ஒரு தையல் போட்டோன்னா சுருக்கம் நிறைய வரும். அது அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செட் பண்ணிட்டேன், எல்லாமே தைச்சிட்டேன். பீட்ஸ் வேணுனாலும் வச்சுக்கலாம், பீட்ஸ் வேண்டான்னா விட்டுடலாம். உங்களுக்கு பிடிச்ச க லேஸ் வந்து அதே சேம் கலர் இருந்ததுன்னா ஹாஃப் இன்ச் லேஸ் வாங்கி வச்சோன்னா நல்லா டேர்ன் ஆகும். வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம்.